வெங்கட் கொற்றவமூர்த்தி அவர்களே, தஞ்சை மாவட்டத்தினுடைய முன்னாள் கழகத்தில் எங்கள் அண்ணன் பால்ராஜாருடைய வீர போர், விடுதலை புலிகளின் வீரம் செறிந்த அந்த விடுதலை போர் வரலாற்று பக்கங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெருமை கொண்ட ஒரு இனம், என் இளைய தலைமுறை இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் துரும்பை கூட கிள்ளி போடாமல் வெறும் அரிதாரம் பூசி சினிமாவில் நடித்துவிட்டு நேராக இந்த நாட்டின் நாடாள வருகிறாயே நடிகர் விஜய் அவர்களே, இதான் என்னுடைய கேள்வி. நீ அரசியலுக்கு வரக்கூடாது என்பது என் கேள்வி அல்ல. நீ இந்த நாட்டுடைய முதலமைச்சராக ஆகக்கூடாது என்பது எனது பார்வை அல்ல. ஒரு சாதாரண இருசக்கர வாகனத்தையே நண்பர்கிட்ட கேட்கும் போது உனக்கு ஓட்ட தெரியுமா, லைசன்ஸ் இருக்கா, பாதுகாப்பா ஓட்டுவியா என்று கேட்டுவிட்டு கொடுக்கிற என் தமிழ் சமூகம் 7 கோடி மக்களை ஆளுகின்ற நாட்டுடைய முதலமைச்சர் என்கிற அரியாசனத்தை திரைத்துறையில் நடித்தார் என்பதற்காக உனக்கு தருவார்கள். அதுவும் அவர் கிங் மேக்கரா இருக்க மாட்டாராம், அவரே கிங்கா தான் இருப்பாராம். டேய், கிங்கா இருந்தவங்க தாண்டா நாங்கெல்லாம் அங்க உட்கார்ந்து இருக்கிறோம். கிங்கு தாண்டா நாங்க. ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பல்லவ பேரரசனும் பாண்டிய மன்னர்களும் சேர மன்னர்களும் ஆட்சி செய்த வம்சத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் இங்க அமைதியா தான் இருக்கிறான். ஓட்டரசியல ஜனநாயக அரசியலை நம்பித்தான் இருக்கிறான். ஜனநாயக வாய்ப்பு அளிக்கின்ற போதுதான் அந்த இடத்திற்கு வருகிறான். ஆனால் நீங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் துரும்பை கிள்ளி போடவில்லை. நீங்க கேட்டீங்களா? நம்ம எல்லாம் தஞ்சை மாவட்டத்துக்காரங்க, நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க. திருவாரூர்ல இருந்து, மயிலாடுதுறையில இருந்து, தஞ்சாவூர், கும்பகோணத்துல இருந்து வந்திருக்கிறீங்க. சாவு வீட்டுக்கு செத்து போன வீட்டுல யாரு எழுவு கொடுத்தானோ, யாரு புள்ளிய பறி கொடுத்தானோ, பொண்டாட்டியை பறி கொடுத்தானோ, மகனை பறி கொடுத்தானோ, அந்த பறி கொடுத்து துக்க வீட்டுல உட்கார்ந்துருக்கிற பனையூருக்கு கூட்டு என்கிட்ட உங்க துக்கத்தை கலந்துக்கிட்டு போங்கன்னு சொல்ற நீங்க. இது எவ்வளவு, இது ஒரு பண்பாடா? துப்புரவு பணியாளர்கள் உயிரை வைத்து பணியை வச்சு போராடுறான். அவனை கூப்பிட்டு வந்து உனக்கு என்ன பிரச்சனை, என் வீட்டுல வந்து சொல்லிட்டு போ. இதான் அரசியலா? இதைத்தான் எம்ஜிஆர் செய்தாரா? இதைத்தான் ஜெயலலிதா அம்மையார் செய்தார்களா? இதைத்தான் மறைந்த தலைவர் கலைஞர் செய்தாரா? இதைத்தான் இந்த நாட்டில் இருக்கிற 307 இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் என்ற மகத்தான தலைவர் நம் வாழும் போதே வாழ்ந்து கொண்டிருக்கிற மாபெரும் போராளி ஐயா நல்லக்கண்ணு செய்தாரா? தமிழ் சமூகத்தினுடைய பெண்களும் இளைஞர்களும் உங்கள் பாட்டுக்கு ஆடுனா, உங்களை விஜய் விஜய் என்று சொன்னா உடனே உங்களுக்கு முதலமைச்சர் ஆசை வந்துருமா? திமுக மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். மிஸ்ஸா காலத்தில் சிறையில் அடிபட்டு உதைப்பட்டு ரத்தம் சிந்தி இந்த நாட்டுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி என்கிற அந்த மகத்தான மனிதன் ரத்தம் சிந்திருக்கிறார், ஜெயில கிடந்திருக்கிறார், அடி வாங்கியிருக்கிறார். முரசொலி தான் அப்பா எழுதிய முரசொலி பேப்பரை தோளிலும் தலையிலும் சுமந்து வீதி வீதியாக சென்று வித்து அரசியல் தலைவராக உருவாக்கி இருக்கிறார். முடிந்திருக்கிற கடையில் அரசியலை தொடங்கி இந்த நாட்டுடைய சட்டமன்றத்தினுடைய வரை சாதாரணமா வரல. மேயரா, அமைச்சரா, துணை முதலமைச்சரா, அதற்கு பிறகு இந்த நாட்டுக்கு 5 முறை முதலமைச்சராக இருந்த கலைஞருடைய மகனே இந்த படிநிலைகளில் இருந்துதான் இந்த மக்களை சந்தித்து துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு உதப்பட்டு அடிபட்டு போலீஸ்காரருடைய ஷூ சாக்ஸ் கால்களாக மிதிச்சு அவர் வாயே கோணி போச்சு. ஆனா இவ்வளவு தியாகங்களை எல்லாம் செய்துவிட்டு ஜனநாயக நாட்டில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆதரவோடும் துணையோடும் கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவரை, ஆஃப்டர் நீ ஒரு சினிமா நடிகர், நீ என்ன சொல்ற? என்ன முதலமைச்சர் சார், என்ன முதலமைச்சர் சார், என்ன அங்கிள், என்ன அங்கிள், என்னடா நக்கலு, என்னடா நையாண்டி, வா களத்துக்கு வா. இங்க ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம், ONGC திட்டம், என் மக்களுடைய விவசாய நிலங்களை பாழாக்கி பாலைவனமாக்குற மோசமான நாசகார திட்டங்களுக்காக போராடி எத்தனை தலைவர்கள் சிறை சென்றிருக்கிறார். எங்கள் தஞ்சை ஐயா தமிழரசிலிருந்து, எங்கள் மீத்தேன் திட்ட எதிர்ப்பாளர் ஜெயராமனிலிருந்து, எங்கள் லெனினிலிருந்து, எங்கள் குடும்ப அலுவலருக்கு எதிர்த்து போராடிய சுப உதயகுமாரிலிருந்து இந்த மண்ணில் எத்தனை ஆளுமைகள், எத்தனை தலைவர்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார், தியாகம் செய்திருக்கிறார். எந்த துரும்பையும் கிள்ளி போடாமல் ஒரு அறிவு கெட்ட கூட்டமாக ரசிகர் மனப்பான்மையோடு இருக்கிற ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு நீ அரசியல் பேசு, மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கு, அது வேற விஷயம். ஆனா மற்ற தலைவர்களை சவாலுக்கு அழைப்பது, நக்கல் செய்வது, நையாண்டி செய்வதை திரு விஜய் அவர்களே நிறுத்திக் கொள்ள வேண்டும், நிறுத்திக் கொள்ள வேண்டும். எந்த புரிதலும் இல்லாம இங்க இருக்கிற என்னுடைய தாய்மார்கள், எனக்கு 2 புள்ள விஜயை பார்க்க போச்சு, கூட்டத்துல நசுங்கி செத்து போச்சு, அது செத்தாலும் எனக்கு பரவாயில்ல, விஜய் என்கிட்ட வாட்ஸ்அப் காலில் பேசிட்டாரு, எனக்கு அதுவே போதும்னு சொல்ற இந்த மடத்தனமான மக்களை பெற்றிருக்கிற தமிழ் சமூகத்தை திருத்தி ஒரு நல்வழி காட்டி ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணில் விதைத்து வருவதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை புரிந்து கொள்வீர்கள், புரிந்து கொள்வீர்கள், புரிய வைப்போம். நீங்க ஏதோ மடையர் கூட்டமா? நாங்க பறையன் படையாச்சி சண்டை போட்டுப்போம், தேவன் தேவேந்திரன் சண்டை போட்டுப்போம், முக்குலத்தோர் நாடார் சண்டை போட்டுப்போம், முதலியார் யாதவர் சண்டை போட்டுப்போம். நீங்க குளிர்காயில நடிச்சிட்டு வந்து நேரா அரியணையில ஏறி உட்கார்ந்து எங்களை ஆளலாம் என்று நினைக்கின்றீர்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சி எந்த சினிமாக்காரர்களுக்கும் நடிகர் நடிகர்களுக்கும் எதிரி அல்ல. ஆனால் அதே நேரத்தில் என் மக்கள் படுகிற துன்பங்களை துயரங்களை குறித்து வாதிங்க. என் முந்திரி
தமிழ்நாட்டிலும் நம்முடைய மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுக்கு தேரோட்டியாகவும் தளபதியாகவும் திகழ்ந்து தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக இந்த கட்சியை கொண்டு சேர்ப்பதற்கு அவருக்கு.